அறுபது வயதை கடந்து இல்லை ஐம்பது வயதை கடந்திருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. வாதம் அதிகரிக்கிறது, மூட்டுகளில் அதிக வலியை ஏற்படுத்துவதற்கு இது எல்லாமே வாதம் ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம்.
னால.
அப்போது வயது கடந்தவர்கள் நம்ம கவனம் செலுத்தி இந்த உணவெல்லாம் சாப்பிட்டா மூட்டுகளில் வலியானது, அதுவும் வயதானவர்களுக்கு வலி வந்து சொல்லவே வேண்டாம்.
குறையும்.
ஏன்னா ஜாயின்ஸில் எல்லாமே மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ஸில் எல்லாமே நமக்கு வலியானது அதிகமாக காணப்படும். ஸோ அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு சில வழிமுறைகளை நம்ம ஃபாலோ, இந்த ஆயிலை நம்ம வந்து யூஸ் பண்ணி மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு வாரம் ஒரு இரண்டு முறையோ இல்லை மூட்டுக்களில் வலி இருக்கும்பொழுது இந்த தைலங்களை தினம்தோறும் நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். அறுபது வயதை கடந்து இல்லை ஐம்பது வயதை கடந்திருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. வாதம் அதிகரிக்கிறதுனால உடலில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. வாதம் அதிகரிக்கிறது அப்படின்னு சொன்னாலே மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். அப்போது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உணவுகள் அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க கவனம் செலுத்தி சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே இந்த வாதம் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது இந்த கிழங்கு வகைகள், பருப்பு வகைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது இந்த வாழைக்காய் மாதிரியான உணவு முறைகள். அதே மாதிரி நம்ம இரவு நேரம் நேரம் கடந்து சாப்பிடும்போதும் வயிறில் அந்த உணவு செரிக்காமல் அது வாதமாக மாறி மூட்டுக்களில் அதிக வலியை வந்து ஏற்படுத்துது. இப்போ மூட்டுக்களில் அதிக வலியை ஏற்படுத்துவதற்கு இது எல்லாமே வாதம் ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். அப்போது வயது கடந்தவர்கள் நம்ம கவனம் செலுத்தி இந்த உணவெல்லாம் சாப்பிட்டா மூட்டுக்களில் வலியானது குறையும் இல்லையா? அப்போ மூட்டுக்கள்ல வலி குறைய என்னென்ன செய்யலாம், வாதம் குறைவதற்கு என்னென்ன வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாதம் நம்ம உடல்ல அதிகரிக்கிறதுனா மலச்சிக்கல் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லணும். இந்த மலச்சிக்கல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா மூட்டு வலி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மூட்டு வலி ஆரம்ப காலகட்டத்தில் லேசான வலியாக நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுனா வலி அதிகமாகி அதிகமாகி மூட்டுக்கல்ல வலி, எலும்புகள் தேய்மானம், வீக்கம் இது எல்லாமே ஏற்படுது. அப்போ வீக்கம் ஏற்பட்டு என்ன ஆகும்னா இது ஒரு மாதிரி ஸ்வெல்லிங்கோட சேர்ந்து ரெட்னஸ், கொஞ்சம் அத் வலி அதிகமாகும்போது ஃபீவர், காய்ச்சல்.
இதுவுமே வந்து ஏற்படுது. இதில் வாதத்தில் முக்கியமாக இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடியவங்க, அதுவும் வயதானவர்களுக்கு வலி வந்து சொல்லவே வேண்டாம். ஏன்னா ஜாயின்ஸில் எல்லாமே மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ஸில் எல்லாமே நமக்கு வலியானது அதிகமாக காணப்படும். ஸோ அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு சில வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த வலி வாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை குறைக்கிறதுக்கு மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னேன். அப்போது வயதான நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும், மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும். மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ மலச்சிக்கல் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரி செய்தால் மட்டும்தான் இந்த மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலி குறையும். பொதுவாக சித்த மருத்துவத்தில் விரேஷனத்தால் வாதம் தாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. விரேச்சனம் அப்படின்னு சொன்னால் பேதி மருந்து. அப்போ குடலை சுத்தம் பண்ணக்கூடிய மருந்து முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு குணமாகுது. சரி, இதற்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம், சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த பேதி மருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை எடுக்கலாம். இல்லை வயதானவர்களும் வருடத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தினா கூட போதும். ஆனால் தினம்தோறும் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ மலச்சிக்கல் இருக்குது, வாதம் சம்பந்தப்பட்ட மூட்டு வலிகள் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இரவு நேரத்தில் இந்த வாதத்தையும் குறைக்கணும், மலச்சிக்கலையும் குறைக்கணும். அப்படின்னா இரவு நேரத்தில் நம்ம இந்த நிலாவாரை சூரணம் பயன்படுத்தலாம். ரொம்ப அதிகமான கான்ஸ்டிபேஷனுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிலாவரை சூரணத்தோடு கடுக்காய் பொடி, ஆவாரை பொடி இது மூன்றும் கலந்து நம்ம எடுக்கும் பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். ஸோ நிலாவரை பொடி எல்லாமே வந்து ஒரு ஐம்பது கிராம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நிலாவரை பொடி, கடுக்காய் பொடி, ஆவாரை பொடி மூன்றுமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து கலந்து எடுத்து வச்சுட்டு இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஐந்து கிராம் அளவுக்கு வெந்நீரில் கலந்து குடிச்சிடணும். இது குடித்த பிறகு வேறு எந்த உணவும் எடுக்கக்கூடாது. பால் குடிக்கிறேன், இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் ஏதாவது உணவோ இல்லை ஃப்ரூட்ஸோ சாப்பிட்றேன் அப்படின்னா எடுக்கக்கூடாது. ஸோ கடைசியாக இதுதான் நம்ம எடுக்கணும். இரவு நேரத்தில் வெந்நீரில் கலந்து இதை குடிக்கும் பொழுது first day okay, second day, third day ஒரு மூன்று நாள் நம்ம தொடர்ந்து எடுத்து எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா மோஷன் வந்து ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு சிலர் வந்து ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க, மூணு நாள் சாப்பிடுவாங்க, இதனால இல்லைங்க எனக்கு ரிசல்ட் தெரியல, யூஸ் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது ஒரு மூன்று நாட்கள் கடந்தாவே நமக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு குறைஞ்சு, முக்கியமாக இந்த கடுக்காய் அப்படின்னு சொல்கிற விஷயம் வாதத்தையும் குறைக்கக்கூடியது, மூட்டு வலிகளையும் இது வந்து குறைக்கக்கூடியது. இப்போ மூட்டு வலிகளுக்கும் இது வந்து சிறந்தது, மலச்சிக்கலையும் இது போக்கக்கூடியது. அப்போது ஃப்ரீயாக நமக்கு மோஷன் போக ஆரம்பிச்சதுன்னா வாதம் குறைய ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியம். இந்த எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்கிற விஷயத்துல நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். மூட்டுக்களில் வலி இருக்கும் பொழுது வலி இருக்கக்கூடிய இடத்துல வாத கேசரி தைலம், வாத நாராயண தைலம் பயன்படுத்தலாம். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான தைல வகை. ஒரு சிலருக்கு மூட்டுக்கள் வந்து வீங்கி நடக்கும்போதே பார்த்தோம்னா ஒரு சைடாக சாய்ந்து சாய்ந்து நடப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய வாக்கிங் ஸ்டைலே வந்து மாறுது அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது நடையில், ஸோ நட நடக்கும்போதே வந்து ஒரு சிரமம் ஏற்பட்டு காலில் வந்து கல் கலுக்குன்னு ஒரு சவுண்ட் வருதுங்க, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, மாடிப்படி ஏற முடியல, அந்த அளவுக்கு மூட்டில் வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஆயிலை நம்ம வந்து யூஸ் பண்ணி மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு வாரம் ஒரு இரண்டு முறையோ இல்லை மூட்டுக்களில் வலி இருக்கும்பொழுது இந்த தைலங்களை தினம்தோறும் நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணீர், ஸோ வெந்நீரோ இல்லை தண்ணீரோ வச்சு நம்ம ஒற்றடம் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து நம்ம வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாதத்தை குறைப்பதற்கு மலம் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். இதனோடு இந்த மகா திரிஃப்லாதி சூரணம் பயன்படுத்தும் பொழுது வாதம் குறைந்து மலச்சிக்கல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். உணவு முறைகளில் பொறுத்த வரைக்கும் இந்த கிழங்கு வகைகள்லாம் நான் தவிர்க்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்தது வேறு என்ன காய்கறிகள் நம்ம சாப்பிடும்போது மூட்டுக்களுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா முருங்கை ரொம்ப சிறந்தது. இது வந்து முருங்கை கீரையாகவோ முருங்கை காயை நம்ம பயன்படுத்தலாம். முருங்கை பிசின் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. மூட்டுக்களில் வலி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னாலும் இல்லை பிளட் ப்ரெஷர் இதனோட சேர்ந்து மூட்டு வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் முருங்கை பிசின் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த முருங்கை பிசினை வந்து பவுடர் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு வெந்நீரில் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுதும் நம்ம உடலில் அதிகமான ஆற்றல் உண்டாகும். வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்மளுடைய நாட்டு காய்கறிகளை உணவில் சேர்த்து சாப்பிடலாம். கொத்தவரங்காய், கோவக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது எல்லாமே வாதம் இருந்தால் அதை வந்து சரி செய்யவும் மூட்டு வலிகளை குறைக்கவும் பயன்படுது. இதில் வந்து மரமஞ்சள், மாவிலங்கப்பட்டை, மருதம்பட்டை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு மருந்து இருக்குது. இது வாதத்தை குறைக்க நமக்கு பயன்படுது. ஸோ இது வந்து வாத நாச கஷாயம் அப்படின்னு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ வயதானவர்களுக்கு இது மிக சிறந்த ஒரு மருந்தாக இருக்குது. இதை பயன்படுத்தும் போதும் வாதம், மூட்டு வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய வலிகள் அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.